Hi மக்களே, welcome back to CG couple vlogs. நான் உங்க Durga. நான் இப்போ எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா என்னோட நேட்டிவ் நாகர்கோயிலுக்கு வந்துட்டேங்க. சோ நாகர்கோயில் எங்க ஏரியாவுக்கு வந்துட்டேன். இனிமே உங்களுக்கு ரெகுலரா எங்க ஏரியா பத்தின அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்க போறேன். அதோட முதல் வீடியோவா நாங்க சென்னையில இருந்து நாகர்கோயில் பை கார் வந்தோங்க. அதோட வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். யூஸ்வலாவே நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சோம்பேறிங்க. அதாவது ஊருக்கு போனோம் அப்படின்னா நைட்டு 1 மணி வரையும் நாங்க பேக் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா அகரன் வந்ததுல இருந்து எங்களை அறியாமலே எங்களுக்கு ஒரு பொறுப்பு வந்துருச்சு. அதனால நாங்க என்ன பண்ணோம்னா நைட்டே எல்லாத்தையும் நம்ம பேக் பண்ணி கார்ல போய் லோட் பண்ணி வச்சிடலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க ஜென்ரலா ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னா காலைல 5:30 அந்த மாதிரி தான் கிளம்புவோம். பட் இந்த தடவை நம்ம 4 மணிக்கே கிளம்பணும். ஏன்னா நாகர்கோயில் லாங் போகணுங்கிறனால சீக்கிரமா போகணும். ஸோ காலையில டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நைட்டே போய் எல்லாத்தையும் லோட் பண்ணி வச்சுட்டோம். கூடவே வந்து போன வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க, நாங்க கார் சீட்டும் வாங்கியிருந்தோம். ஸோ அதையுமே பக்காவா செட் பண்ணி வச்சுட்டோம். ஆக்சுவலா கிளம்புறதுக்கு ஒரு 1 வீக் கிட்ட முன்னாடி தான் வந்துட்டு இந்த பேடிஎம்ல வந்து கொஞ்சம் இஷ்யூ வந்துச்சு இல்லையா, பேடிஎம் வாலெட்ல மணி எல்லாம் ஆட் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ எங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபாஸ்டேக் வந்து நாங்க பேடிஎம்ல தான் வச்சிருந்தோம். ஸோ உடனே வந்துட்டு பேங்க்ல எல்லாம் அப்ளை பண்ணி எங்களுக்கு 2 டேஸ்ல ஃபாஸ்டேக் வந்துச்சு. அதையுமே ஓட்டி நாங்க நாகர்கோயில் ட்ரிப்புக்கு ஃபுல் ஆன் ரெடி ஆயிட்டோம். நான் சபரி சூர்யா எல்லாம் 2:30க்கு ஏஞ்சோம். கோகுல் 3 o'clock ஏஞ்சாங்க. ஏஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காஃபி குடிச்சு பால்லாம் சாப்பிட்டு நல்லா குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு 4 o'clock மாதிரிலாம் நாங்க கீழே வந்து தம்பியை கார் சீட்ல வச்சு பக்காவா ரெடி ஆயிட்டோம். எங்க கிளம்பிட்டீங்க? எங்க கிளம்பிட்டீங்க? வண்டி ரெடி, நாங்களும் ரெடி. என்னோட ஃபேஸ் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குல்ல, ஏன்னா எனக்கு அவ்வளவு குஷிங்க. நான் ஒரு 15 மந்த்ஸ்க்கு அப்புறமா நாகர்கோயில் போறேன் அப்படிங்கிற சந்தோஷம் அப்படியே தெரிஞ்சிச்சு. ஸோ பிளான் போட்டபடி கரெக்டா காலைல 4 மணிக்கு எங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்து நாங்க காரை வெளியே எடுத்துட்டு வெற்றிகரமா கிளம்பிட்டோம். எங்க வீட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் பக்கத்துல தான் பாத்தீங்கன்னா இப்ப புதுசா ஓபன் பண்ணியிருந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு. செம்ம பிரம்மாண்டமா இருந்துச்சுங்க காலையிலேயே அதை பார்த்துட்டு போகிறதுக்கே. நடுவுல வந்து கோகுல் வந்து புதுசா கார் கிளாஸ் கிளீனர் வாங்கியிருக்காரு. அதனால அதை போட்டு தொடச்சு தொடச்சு காரை ஓட்டிட்டே வந்தாங்க. காலையில பாத்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் இல்லை. எங்களோட முதல் டோல் வந்துச்சு. முடிச்சிட்டு நான் கொஞ்சமா கண் அசந்தேங்க. லைட்டா தூங்குவோமேன்னு தூங்கி முழிச்சு பார்த்தேன் அப்படின்னா பொழுது விடிஞ்சிருச்சு. அடுத்த டோலும் வந்துருச்சு.
எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
கொஞ்சம் இந்த விழுப்புரம் சைடு கிட்ட எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தேன்னா ரோட்ல வந்து நிறைய பலாப்பழம், அதாவது வாட்டர் மெலன் மாதிரி வச்சு வச்சு வித்துட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலயே பாத்தீங்கன்னா அடுத்த டோலும் வந்துருச்சுங்க. இந்த நாகர்கோயில் போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 10 டோலுக்கு மேல வந்துகிட்டே இருந்துச்சு தொடர்ந்து. நீங்களும் எங்க கூடவே சேர்ந்து எத்தனை டோல் வந்துருச்சுன்னு சொல்லி இந்த வீடியோல எண்ணிக்கிட்டே வாங்க.
அகரன் வந்து பின்னாடி கார் சீட்ல அத்தை மாமாவோட உட்காந்துட்டு ஜாலியா கம்ஃபர்டபுளா விளையாண்டுட்டே வந்துட்டு இருந்தான்.
என்ன?
நாங்கள் வந்து மைல் ஸ்டோன் மாதிரி வச்சு வச்சு, ஸோ ஃபஸ்ட்டு விழுப்புரம், அப்புறம் திருச்சி, மதுரை, இந்த மாதிரி வச்சுட்டே நம்ம வந்து ஏம் பண்ணி ஓட்டிக்கிட்டே இருந்தோம். ஸோ திருச்சியில் தான் பிரேக்ஃபாஸ்ட் பிளான் பண்ணியிருந்தோம். பட் நேரம் ஆக ஆக எங்களுக்கு ரொம்ப பசியும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியாக வந்து திருச்சி பக்கத்தில் நாங்கள் வந்துட்டோம். திருச்சி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட அத்தையோட ஊர், அதாவது கோகுலோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட நேட்டிவ் திருச்சி தான். ஸோ திருச்சி வந்தோடனே இந்த பக்கம் பாரு சமயபுரம், அந்த பக்கம் பாரு ஸ்ரீரங்கம், மலைக்கோட்டை, அதை எடு இதை எடுன்னு சொல்லி என்னை வந்துட்டு எடுக்க சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு எது எது எங்கே இருக்குன்னு கூட தெரிய மாட்டுது. நானும் என்னெல்லாமோ ட்ரை பண்ணி ஒன்று ஒன்றுத்தையாக கவர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். உங்களுக்காச்சும் இந்த வீடியோவில் ஏதாவது தெரியுதா நீங்கள் பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு வழியாக திருச்சி முடியிறப்ப வந்து பைபாஸ்லேயே நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டோம். அங்கே போய் வீடியோலாம் எடுக்க தோணலைங்க, போய் சாப்பிட்டா போதும்னு இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் என் கண்ணே திறந்துச்சு.
அப்போ
எங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப் திருச்சி. ஸோ இங்கே சாப்பிட்டுட்டோம், தம்பியை ரெஃப்ரெஷ்லாம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டாப் மதுரை, அங்கே போய் ஒரு டீயை போடுவோம். இதான் வந்துட்டான்ல அடுத்த டோலு. நீங்க மதுரைக்கு ரோட் ட்ரிப் போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை பார்த்திருப்பீங்கங்க. இது என்னடா இவ்ளோ பெருசா இருக்கேன்னு பாக்குறீங்களா? இது விண்மிலோட ஒரே ஒரு ரெக்கைங்க. ஆன் the வே பாத்தீங்க அப்படின்னா லேண்ட்ஸ்கேப் எல்லாமே மதுரை கிட்ட போக போக சூப்பரா இருக்குங்க. புதுசா ஒரு கிளாஸ் கிளீனர் வாங்கினதுதான் வாங்கினாங்க. அங்கங்க நிறுத்தி கிளீன் பண்ணிட்டே இருக்கான்.
டேய் மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும்.
பாவம் எங்க பிள்ளை டயர்ல அசந்து தூங்கிருச்சு. மதுரை உள்ள என்டர் ஆனா போதுங்க, வெளியே வர்றதுக்குள்ள 4 டோல் தொடர்ந்து வந்துடும். நம்ம பைபாஸ்ல வரப்ப இதுதாங்க ரொம்பவே முக்கியமான ஜங்ஷன். அதாவது ராம்நாத் தூத்துக்குடி போறதுக்கு ஒரு ரோட்டு, நம்ம சவுத்துக்கு போறதுக்கு ஒரு ரோட்டு, அப்புறம் மதுரைக்கு உள்ள போறது, இது எல்லாமே இந்த ஜங்ஷன்ல இருந்தா பிரியும். நாங்க மதுரை வந்தாச்சு. கோகுலுக்கு வந்து டீ தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்துட்டு நாங்கெல்லாம் வந்து ஜூஸு இல்ல ஜிகிர்தண்டா ஏதாவது தெரியுதான்னு பார்த்துட்டே இருக்கோம். யாருக்கு ஃபர்ஸ்ட் கண்ணில் சிக்குதோ அவங்க தான் எனக்கு லக்கி ஃபெல்லோ. வாங்க பாப்போம்.
பொடி போட்டு வேற ஏதாவது வேணுமாடா?
ஜிகிர்தண்டா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு
இங்க பக்கத்துல ஜிகர்தண்டா கடை தான் இருக்குங்க.
திருமங்கலம் போனால் தான் இருக்கும்.
திருமங்கலம் அங்க டோலுக்கு அப்புறமாவா?
ஆ ஆமாம் சார், அந்த டோல்கிட்டே இருக்குது.
எவ்வளோ ஆச்சு? டோல் கிட்டே லெஃப்ட் சைடில் வருங்களா?
ஆ, டோல் ரைட் சைடில் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தா ரைட் சைடில் இது இருக்குது.
Right side.
சரவண ஹோட்டலு.
அது
இவ்வளவு தூரம் டீட்டெயில்ஸ் கேட்டான்லங்க இந்த கோகுல். ஆனா கேட்டுட்டு டோலை தாண்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். பொசுக்குன்னு பார்த்தா விருதுநகரே வந்துருச்சுங்க. மணி வந்து 12 ஆயிடுச்சு. ஆனா இன்னும் நாங்க வந்து டீ பிரேக்கோ ஜூஸோ எதுக்குமே வண்டியை நிறுத்தவே இல்லை.
ஏங்க ஏங்க ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க.
வேண்டாப்பா.
ஏங்க மலையெல்லாம் சுத்தி தொண்டை வத்தி போச்சு, ஒரு டீ சாப்பிட்டு போலாம்.
டீ பிரேக் வந்தாச்சு. நம்ம டிராவல் பண்ணிட்டு வந்த அலுப்புக்கும் வெயிலுக்கும் சுட சுட வாழைப்பூ வடை ஒரு டீ பிரமாதமா இருந்துச்சு. டீ குடிச்ச எனர்ஜில நம்ம டிரைவர் வந்துட்டு அடுத்த ஸ்டாப் லஞ்சுக்கு திருநெல்வேலியில தான் நிறுத்துவேன்னு சொல்லிட்டு வண்டியை அடிச்சு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நாங்க கார் சீட்ல எல்லாம் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டை விட இந்த சன்ஷீல்டுக்கு நாங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க பெஸ்ட். அகரனுக்கு வெயில் படாம த்ரூ அவுட் the trip அழகா அழைச்சிட்டு போயிட்டோம். இதோ உங்களுக்கு காத்தாடி தெரியுதா? இதோட ரெக்கையை தான் நம்ம அங்க பார்த்தோம். இந்த பங்குனி வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதுக்கு ஏத்த மாதிரியே சரியான வெயிலுங்க.
என்ன வெயிலு!
இப்போ இந்த ஸ்பாட் வந்து நான் ஏதோ ஒரு படத்துல எல்லாம் பாத்திருக்கேங்க. ஆனா எனக்கு எந்த படம் ஞாபகத்துக்கு வரல. ஆனா இது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் தான். உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. மறுபடியும் டோல்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அவ்வளவுதாங்க. திருநெல்வேலியில நெருங்க நெருங்க என்னோட ஊரோட மண் வாசனை எனக்கு அப்பயே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கே நாங்க போக ஆரம்பிச்சிட்டோம். பிளஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எங்க ஊர் பக்கத்துல வந்தோம்னா நிறைய காத்தாடி இருக்கும். முன்னெல்லாம் காலேஜ் முடிச்சுட்டு வரப்ப இந்த காத்தாடி எல்லாம் பார்த்துட்டாலே ஐ வீட்டுக்கு வர போறோம், நல்ல சாப்பாடு சாப்பிட போறோம் அப்படிங்கிற ஒரு எனர்ஜிலே நாங்க வந்துடுவோம். அப்பப்போ அகரன் வந்து கொஞ்சம் பேக் சீட்டுக்கும் போய் அத்தை மாமாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பான். அப்படியே அவங்கள்ட்டையும் கொஞ்ச நேரம் தூங்குவான், கார் சீட்ல உட்காருவான். ட்ரிப்ல ரொம்பவே சமத்தா இருந்தான். நம்ம பைபாஸ்ல போறனால யூஸ்வலா திருநெல்வேலி அவுட்டர் வழியா தானங்க போவோம். ஸோ வந்துட்டு ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டல் வரும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டே போறோங்க. ஒரு நல்ல ஹோட்டலுக்கு லிட்டரலி ஒண்ணு கூட நல்ல ஹோட்டல் இல்லைங்க. மேப்ல பார்த்தா ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் அப்படி இப்படின்னு காட்டுது. அங்க பார்த்தாச்சுன்னா அங்க எதுவுமே இல்லை. நாங்க தேடி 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 நாகர்கோவிலே ரீச் ஆயிட்டோம்.
எங்க யாருக்கு வந்துருச்சு? எங்க?
அப்படியே டைம் போய் போய் பாத்தீங்க அப்படின்னா 3 மணி ஆயிடுச்சு. ஸோ நாங்க வந்து நாகர்கோயில்ல எங்களுக்கு ஒரு ஹோட்டல் தெரியும். ஸோ அந்த ஹோட்டல் போகலான்னு சொல்லிட்டு ஏம் பண்ணிட்டு நாங்க போயிட்டே இருந்தோம். அப்போ பார்த்தாச்சு அப்படின்னா திடீர்னு ரைட் சைட்ல எங்களுக்கு புதுசா ஒரு ஹோட்டல் தென்பட்டுச்சு. சரி இந்த ஹோட்டல் எப்படிதான் இருக்குன்னு போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நாங்க அந்த ஹோட்டலுக்கு போனோம்.
ஹோட்டல் ஆம்பியன்ஸ் எல்லாமே செம்மையா இருந்துச்சுங்க. நாங்க வெயில்ல போனனால கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சு. பட் ஈவினிங் போனா சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்க எங்களோட செக் லிஸ்ட்ல ஈவினிங் வர்றதுக்காக நோட் பண்ணி வச்சிருக்கோம். எங்களுக்கு இருந்த பசிக்கு அங்க எல்லாத்தையும் ஒரு புடி புடிச்சிட்டோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி ஆட்டுக்கறி குழம்போட நாட்டுக்கோழி பொரியல்.
சாப்பிட்டு எல்லாம் புடிக்க 4 மணி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப் எங்களோட வீட்டுக்கு நாங்க கிளம்பிட்டோம்.
வந்துட்டோம், நாகர்கோயில் வந்துட்டோம். கண்ணு கூசுது.
நாடா நாடா என்ன வெயில்டா.
மழை பார்த்துட்டே வராரா?
ஃபைனலி சென்னையில ஆரம்பிச்ச பைபாஸ் நாகர்கோயில்ல வந்து முடிச்சிட்டோம். பைபாஸ்ல இருந்து இறங்குனதுமே பாத்தீங்க அப்படின்னா எங்க ஊர் அப்படியே பச்சை பசேல் எங்களை வந்து welcome பண்ணிட்டு இருந்துச்சு. எங்களுக்கு ஒவ்வொரு ஸ்பாட்டையும் பாக்குறப்ப கொஞ்ச நேரம் இறங்கி பாக்கலாமான்லாம் தோணுச்சு. பட் லேட் ஆயிடுச்சு, நம்ம நேரா வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா எங்க வீட்டுக்கே விட்டுட்டோம். வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துலயே வந்து அந்த ஃபேமஸ் சுசீந்திரன் தாணுமாலயன் கோவிலும் இருக்கும். சோ இதுதான் அந்த தாணுமாலயன் கோவிலோட என்ட்ரன்ஸ். அவ்வளவுதான், மெயின் ரோட்ல இருந்து நம்ம ஸ்ட்ரீட்டுக்குள்ள நுழைய போறோம். ஃபைனலி இந்த கிரீன் கலர் பில்டிங் இதுதான் எங்க வீடு. எங்க அப்பா அம்மா எல்லாரும் ரொம்ப நேரமா வெயிட்டிங். நாங்க வந்த உடனே எங்களை welcome பண்ண வந்துட்டாங்க. பிளஸ் எங்க குட்டூசுக்கும் ஃபர்ஸ்ட் விசிட் நாகர்கோயிலுக்கு. சோ பயங்கரமான welcome வந்துச்சு. அவ்வளவுதான் மக்களே, நாங்க காலைல 4 மணிக்கு கிளம்பி ஈவினிங் 4:30க்கு நாகர்கோயிலுக்கு நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோம். இனிமே நாங்க நாகர்கோயில்ல பண்ண லூட்டிஸ், போற அவுட்டிங்ஸ் எல்லாத்தையும் ரெகுலரா உங்களுக்கு நான் விளாக்ஸா போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் CEG couple channel.